Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பிரண்டை தாங்க எடுத்திருக்கிறோம். அதாவது கிராமப்புற பகுதிகளில் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். அதே மாதிரி இதை நீங்கள் துவையல் செஞ்சு, அதாவது சட்னி செஞ்சு நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி ஆண்களுக்கும் ரொம்ப ரொம்ப அதிக நன்மைகளை தரக்கூடியது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பிரண்டை எடுத்திருக்கிறோம். இந்த பிரண்டையை மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை மட்டும் அப்படி உளிச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியை நல்லா எண்ணெயில் வதக்கி அதோட பொட்டுக்கடலை சேர்த்து சட்னி மாதிரி அரைச்சி வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா இரும்பு மாதிரி நல்ல பலமாக இருக்கும். எலும்புகளுக்கு இது ரொம்ப ரொம்ப பலத்தை சேர்க்கக்கூடியது. இது நம்ம சாப்பிட்றதுனால, அதாவது உள்ளுக்கு நம்ம சாப்பிட்றதுனால அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, நரம்பு பிடிப்பு இந்த மாதிரி பல தொந்தரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது தான் இந்த பிரண்டை. அதே மாதிரி பிரண்டையை நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஜீரண சக்தி என்பது ரொம்ப ரொம்ப பலம் பெறுங்க. மேலும் நம்மளுடைய உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் இதை கொடுங்க. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா நரம்புகளை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பிரண்டையில் இருக்குது. பிரண்டையை வாரத்தில் ரெண்டு நாளைக்கு துவையலாகவோ சட்னியோ செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் பலம் பெற்று ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் நல்ல துடிப்பை தரக்கூடியது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க, நல்ல மாற்றத்தை பெற முடியும்.